விசா காலம் முடிந்தும் அமெரிக்காவில் தங்கிய முன்னணி டிக்டாக்கர் கேபிலம் கைது. தகுதியே இல்லாமல் ஐம்பது பேருக்கு இருதய அறுவை சிகிச்சை செய்த MBBS மருத்துவர் ஹர்யானாவில் கூட்டு அம்பலம். ஜொஹோர் பாருவில் மனைவியுடன் சண்டையிட்ட கோபக்கார கணவன் எதிர்பாதையில் வாகனம் ஓட்டி கைது. எனக்காக இடைத்தேர்தலா? அது நேர பணவிரயம் என்கிறார் தெங்கு ஜஃப்ருல். சிலாங்கூர் மந்திரி பசாராக தம் பதவியேற்க ஏதுவாக இடைத்தேர்தல் வரவிருப்பதாக கூறப்படுவதை Datuk Seri Tengku Zafrul Tengku Abdul Aziz மறுத்துள்ளார். அம்னோவில் இருந்து தாம் விலகிய முடிவில் இடைத்தேர்தல் என்ற ஒரு விவகாரம் வரவே இல்லை என முதலீடு வாணிபம் மற்றும் தொழில்துறை அமைச்சருமான அவர் கூறினார். தமக்கு தெரிந்து அப்படியொரு விவாதம் நடைபெறவும் இல்லை என கூறிய தெங்கு ஜஃப்ருல் அவசியம் இல்லாமல் இடைத்தேர்தலை உருவாக்குவதை தாம் ஆதரிக்கவில்லை என்றார். அப்படியொன்று உருவானால் அது நேரத்திற்கும் மக்கள் வரிப்பணத்திற்கும் தான் விரயம் என இன்று வெளியிட்ட அறிக்கையில் அவர் தெரிவித்தார். தெங்கு ஜஃப்ருல் வகித்து வரும் செனட்டர் பதவியின் அதிகபட்ச பதவி காலமான ஆறாண்டுகள் இவ்வாண்டு இறுதியோடு முடிவடைவதால் அவர் அமைச்சர் பதவியை காலி செய்ய வேண்டும். இந்நிலையில் அவர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிட்டு சிலாங்கூர் மந்திரி பசாராக நியமிக்கப்படலாம் என வதந்திகள் பரவியுள்ளன. டத்தோஸ்ரீ ரஃபிசி ரம்லி, நிக் நஸ்மி இருவரும் அமைச்சர் பொறுப்புகளில் இருந்து விலகியுள்ளதால் அமைச்சரவையில் இரு இடங்கள் காலியாகி அதில் ஓரிடத்தை நடப்பு சிலாங்கூர் மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமீருடீன் ஷாரி நிரப்பலாம் எனவும் பேசப்படுகிறது. அமீருடீன் வகித்து வரும் சுகைத்துவா சட்டமன்ற தொகுதியே காலி செய்யப்பட்டு இடைத்தேர்தல் உருவாக்கப்படும் என வதந்திகள் கூறி வருகின்றன. மனைவியுடன் தகராறினால் ஏற்பட்ட கோபம் மற்றும் மன உளைச்சலினால் போக்குவரத்துக்கு எதிராக பொருடுவா ஆரோஸ் வாகனம் ஓட்டிய நபரின் வீடியோ வைரலானதை தொடர்ந்து அந்நபரை போலீசார் அடையாளம் கண்டதோடு அவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்தனர். ஜூன் ஏழாம் தேதி பந்தாய் லிடோவின் ஜாலான் ஸ்கூடாயில் அந்த நபர் இந்த குற்றத்தை புரிந்ததை ஒப்புக்கொண்டதாக ஜொகூர்பாரு போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் ரவுப் சலாமாட் தெரிவித்தார். முப்பத்தி நான்கு வயதுடைய அந்த நபர் போதைப் பொருளை பயன்படுத்தவில்லை என்பதோடு மதுபானம் அருந்தியிருக்கவில்லை என அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட சிறுநீர் பரிசோதனையில் தெரியவந்தது. ஜூன் ஏழாம் தேதி கம்யூனிட்டி ரோடா ஜொகூர் என்ற முகநூல் குழுவால் பகிரப்பட்ட இந்த வீடியோவை புக்கிட் அமான் கண்டறிந்ததாகவும் இதனால் உள்ளூர் போலீசார் விசாரணையை தொடங்க தூண்டியதாகவும் ரவுப் கூறினார். வாகன பதிவு எண்ணை சரிபார்த்த பிறகு விசாரணை அதிகாரிகள் அந்த ஓட்டுநரை அடையாளம் கண்டனர். பின்னர் அவர் அதே நாள் இரவு பதினொன்று முப்பது மணிக்கு மாவட்ட போலீஸ் நிலையத்தில் ஆஜரானார் என்று இன்று வெளியிட்ட அறிக்கையில் ரவுப் கூறினார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
இந்தியாவின் ஹரியானா மாநிலத்தில் MBBS மருத்துவ பட்டம் பெற்ற டாக்டர் ஒருவர் தன்னை இருதய மருத்துவ நிபுணராக காட்டிக்கொண்டு அரசு மருத்துவமனையில் எட்டு மாதங்களில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இருதய அறுவை சிகிச்சைகளை செய்துள்ளது அம்பலமாகியுள்ளது. ஒரு நோயாளி உண்மையான மருத்துவரை அணுகிய போது இவ்விஷயம் வெளிச்சத்துக்கு வந்தது. டாக்டர் பங்கஜ் மோகன் சர்மா MBBS பட்டதாரியாக இருந்தாலும் அவருக்கு இருதய சிகிச்சை நிபுணர் cardiologist என்ற நிலைக்கு உரிய சான்றிதழ்கள் இல்லை என போலீசார் கூறினர். இவரால் அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட பல நோயாளிகள் சிக்கல்களில் சிக்கியதும் சிலர் உயிரிழந்துள்ளதும் தெரிய வந்துள்ளது. அரசு தனியார் பங்காளித்துவ அடிப்படையில் இயங்கி வரும் அந்த இருதய மையம் கடந்த ஆண்டு ஜூலையில் சர்மாவை வேலைக்கு எடுத்துள்ளது. அவர் உண்மையான இருதய சிகிச்சை நிபுணரான டாக்டர் பங்கஜ் மோகனின் பதிவு எண்ணை பயன்படுத்தி ஆள்மாறாட்டம் செய்துள்ளார். அவரது மருந்து சீட்டுகளில் டிஎன்பி கார்டியாலஜி பட்டம் கொண்ட இருதய சிகிச்சை நிபுணர் என போலி முத்திரை இருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. ஈராயிரத்து இருபத்தி நான்கு ஜூலை முதல் இவ்வாண்டு பிப்ரவரி வரை அங்கு பணியாற்றிய சர்மா பின்னர் அவரது சான்றிதழ்கள் குறித்து சந்தேகம் எழுந்தபோது வேலைக்கு வருவதை நிறுத்திவிட்டார். பின்னர் உண்மையான டாக்டர் பங்கஜ் மோகன் இந்திய மருத்துவ சங்கத்துக்கு புகார் அளித்து சர்மாவுக்கு வழக்கறிஞர் நோட்டீஸ் அனுப்பினார். முறையான ஆவணங்களை சமர்ப்பிக்க தவறியதாக கூறி அம்மருத்துவ மையம் அவரை பணி நீக்கம் செய்துள்ளது. சர்மாவால் அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட சிலர் இறந்தது தொடர்பாக உறவினர்கள் தற்போது கேள்வி எழுப்பியுள்ளனர்.
ராஜயோகாவின் தனித்துவம் நிறைந்த ஓமம் தண்ணீர் சுப காரியங்களுக்கு உபயோகிக்க ராஜயோகாவின் பன்னீர், ராஜயோகாவின் சுத்தமான தேங்காய் எண்ணெய் மற்றும் ராஜயோகாவின் தரமான எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட சுத்தமான நல்லெண்ணெய், இவை அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.
உலகின் பிரபல டிக்டாக்கர் கேபி லேம் தனது விசா காலத்தை தாண்டி அமெரிக்காவில் தங்கியிருந்ததால் அமெரிக்க குடிவரவுத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். டிக்டாக்கில் நூற்று அறுபத்தி இரண்டு புள்ளி இரண்டு மில்லியன் பின் தொடர்பவர்களை கொண்ட கேபி கடந்த முப்பதாம் திகதி அமெரிக்காவிற்கு வந்ததும் அதன் பிறகு விசா காலம் முடிந்தும் தொடர்ந்து அமெரிக்காவில் தங்கியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஜனவரியில் பதவியேற்ற அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் குடியேற்ற கட்டுப்பாடுகளை மேலும் கடுமையாக்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak Global Indian Shopping Expo and Viral Food Festival பதினொன்றிலிருந்து பதினைந்து ஜூன் வரை ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ பேராக்கில் நூறுக்கும் அதிகமான பூத்கள், எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட் என கலக்கலான ஷாப்பிங் கார்னிவல்.